வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த புரட்டாசி மாதம் பிறக்கக்கூடிய தருணம் என்ன, நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. சதயம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில், கும்ப ராசியில், கன்னி லக்னத்தில், ராகு பகவானுடைய திசையில் 315 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய எந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னா, காலச்சக்கரத்தின் 12வது ராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கோ, வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் எந்தெந்த வீட்டில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கிறாங்கன்றதை பார்த்துருவோம். ரிஷப ராசியில் குரு பகவான் நட்பாக இருக்கிறாரு. மிதுன ராசியில் செவ்வாய் பகவான் நட்பாக இருக்கிறாரு. சிம்ம ராசியில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து புதன் பகவான் வந்து பகையாக இருக்கிறாரு. கன்னி ராசியில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் பகையாக இருக்கிறாரு. கேது பகவான் நட்பாக இருக்கிறாரு. சுக்கிர பகவான் வந்து நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. கும்ப ராசியில் வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து ஆட்சியாக இருக்கிறாரு. மீன ராசியில் ராகு பகவான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நட்பாக இருக்கிறாரு. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த கிரக அமைப்பு, இந்த கிரக சேர்க்கை மீன ராசிக்காரங்களுக்கு இந்த உடைய மாதம் சாதகமாக இருக்குமா இல்லை பாதகமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கும் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கும் அதிபதி யாருன்னா குரு பகவான். பொதுவாக குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நவகிரகத்திலேயே ராஜா யார் அப்படின்னா குரு பகவானை தான் சொல்லுவோம். அதுக்கு தான் குரு கொடுப்பார், எவர் தடுப்பார். குரு கொடுக்கறது யாராலையுமே தடுக்க முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்கள் ராசிக்கு அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறார். இப்போ பொதுவாக குரு வந்து உங்கள் ராசிக்கு 3ல் இருக்கிறார். 3ஆம் இடம்ன்றது சகோதரஸ்தானம், தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். பொதுவாக குரு போய் ஒரு தைரியஸ்தானத்தில் உட்காந்தார் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வாழ்வாதாரம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதான் மனசில் 1000 குழப்பங்கள் இருக்கும். அந்த 1000 குழப்பங்கள் இருந்தாலும் நமக்கு ஒரு பதிலும் நம்ம ஒரு தெளிவான ஒரு முடிவு நாமளே எடுப்போம். நம்ம ஜாதகத்துக்கு இது பண்ணனா நல்லாயிருக்கும், இப்படி பண்ணனா நல்லாயிருக்கும், இந்த துறையில் போனால் நல்லாயிருக்கும், இதை தொட்டால் நம்ம காரியம் சக்ஸஸ் ஆகும், இது போல் நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு நம்ம மைண்டுக்கு தோணும். ஆனால் அந்த உடைய இடத்துல உங்கள் சுய ஜாதகத்தில் குரு எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு, அது எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரு, அது என்ன பார்க்குறாரு, அது மட்டும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க.
ஏன்னா பொது பலனில் குரு வந்து அருமையான இடத்துல சகோதர ஸ்தானம் தைரிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு புதுசாக கண்டிப்பாக சொல்லணும்னா யோசனைகள் ஏதோ ஒரு வகையில் நினைப்போம். அந்த யோசனைகள், எண்ணங்கள், எதிர்பார்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறும். அப்படி இருக்கும்போது உங்களுடைய குருவுக்கு அதிபதி வந்து திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது கண்டிப்பாக நல்லது. அதே மாதிரி இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதம், நீங்கள் பெருமாளை வீட்டில் வச்சு வணங்குறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இப்போ வந்து கேது மட்டும்தான் உங்கள் ராசி பார்த்துட்ருக்கிறார். எல்லா கிரகங்களுக்கும் நம்ம வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது யாருக்கு? குரு பெயர்ச்சி, அடுத்தது சனி பெயர்ச்சி, மூணாவது ராகு கேது பெயர்ச்சி. இந்த மூணு கிரகத்துக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம் இல்லைங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா மற்றபடி சூரியன் பெயர்ச்சியோ சுக்கிர பயிற்சியோ அதாவதுன்றது வந்து புதன் பயிற்சியோ நம்ம வரும்போது, ஏன்னா இதெல்லாம் ஒரு ஒரு மாதம் தான், அதை நம்ம பெருசாக ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துக்க மாட்டோம். அப்படி பார்த்தா ராகு கேது 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடிய தன்மை கொண்டவர். ராகு கேது வந்து பார்த்திங்கன்னா நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம். அதாவது நிழல் கிரகம்னு சொல்கிறது காரணம் எப்பயுமே முன்னாடி போக மாட்டார், அவர் ரிவர்ஸில் தான் வருவார். அதுக்காக தான் நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னா அவர் வந்து வக்கர கிரகம்னு சொல்கிறோம். நம்ம நிழல் கிரகம் நம்ம யார் சொல்கிறோம்னா அவர் யார் வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டுக்காரங்களுக்கு நல்லது பண்ணுவார். சரிங்களா? அதே மாதிரி சாயா கிரகம் நம்ம ஏன் சொல்கிறோம்னா அவர் எப்பயுமே குறைச்சி கொடுக்க மாட்டார், சேர்த்து கொடுக்க மாட்டார். ஒரு லிமிட்டாக என்ன கொடுக்கணுமோ அது கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். அப்படி பார்த்தா இப்போ எங்கே இருக்கிறாரு? ராகு பகவான் உங்கள் ராசியில் தான் இருக்கிறாரு. அப்போ நிழல் கிரகமாக இருக்கிறார் இல்லைங்களா? அப்போ மீன ராசிக்காரங்களுக்கு ராகு பகவான் எப்பயுமே நல்லது பண்ணிட்டு தான் இருப்பார். எப்பயுமேனா இந்த ராகு கேது பெயர்ச்சி அடுத்தது ஆகிற வரைக்கும், அந்த ராகு உங்கள் ஜென்மத்தில் இருக்கிற வரைக்கும் அப்போ உங்களுக்கு நல்லது பண்ணிகிட்டே இருப்பார். அப்படி இருந்தாலும் அந்த ராகு கேதுவுடைய பார்வை வந்து பார்த்தீங்கன்னா 3, 7, 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ கேது அதை வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் 3ஆம் இடமா கடக ராசி பார்க்குறாரு. 7ஆம் இடமா பார்த்தீங்கன்னா மீன ராசி, உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அடுத்தது 11ஆம் இடமா பார்த்தா விருச்சிக ராசி பார்க்குறாரு. அப்போ கேது உங்கள் ஜென்மத்தில் இருக்கிறாரு, ராகு உங்கள் ஜென்மத்தில் இருக்கிறாரு, கேது உங்களுக்கு 7ஆம் இடமா பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது என்ன பண்ணுவார்னா பூர்வீக சொத்து, அதாவது வந்து பூர்வீக சொத்து நம்ம வாங்கியிருந்த சொத்துல வெள்ளைங்கம் பிரச்சனை இந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா இந்த ராகு கேது பயிற்சி அடுத்தது வந்து நம்ம மாறுறதுக்குள்ளார அந்த பிரச்சனையை ஓரளவுக்கு சரி பண்ணி கொடுத்துருவார். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை அப்படின்றது கம்பல்சரி இருக்கும் இல்லைங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து வெளிநாடு போகணுன்ற ஆசையெல்லாம் இருந்ததுன்னா கேது 7ஆம் இடமா பார்க்கறதுனால ராகு உங்கள் ஜென்மத்தில் இருக்கிறதுனால அயல்நாட்டுக்கு போகக்கூடிய யோகம் கண்டிப்பாக சூப்பராக இருக்குதுன்னு சொல்லலாம். அப்போ இதை தவிர யூனிஃபார்ம் தொட்டு வேலை செய்கிறீங்களா, கண்டிப்பாக உங்களுக்கு பிரகாசமாக இருக்கும். நமக்கு ஒரு யூனிஃபார்ம் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா? இப்போ நம்ம நார்மலாக செய்கிற வேலை வேறு, யூனிஃபார்ம் தொட்டு வேலை செய்கிறவங்களுக்கு நிச்சயம் இந்த ராகு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்லது கொடுத்துருவார். அப்போ இதை தவிர வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய காலகட்டத்தில் நானே ஒரு முதலாளியே இருந்து 2 பேருக்கு சம்பளம் கொடுக்குறேங்க, எனக்கு வந்து அதை நான் தொழிலில் ஒரு பெருசாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, ஒரு முன்னேற்றம் இல்லை, ஜானு ஏறனா முளம் சரியுதுன்னு சொல்கிறீங்களா? காரணம் இருக்க தான் செய்யுது. ஏன்னா ஏழரை சனி, ஏழரை சனியில் வந்து உங்களுக்கு நடக்கிறது இப்போ விரையச்சனி. கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரையம் பண்ணி பண்டவோர நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையாக இப்போ அனுபவிக்கிற நேரம் தான் இந்த ஏழரை சனி. அதனால் இந்த ஏழரை சனியில் எது செய்கிற மாதிரி இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஜாமீன் கையெழுத்து போட்டுருவாங்க, 10 ரூபா வாங்கி கொடுத்துருவாங்க. ஆனால் அவங்களாம் கட்ட மாட்டாங்க, நீங்கள் தான் கட்டி ஆகணும். அதே மாதிரி கூட்டுத்தொழில் பண்ணுவாங்க. ஏழரையில் கூட்டுத்தொழில் பண்ணோன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல 10 ரூபா லாபம் கிடைக்காது, நஷ்டம்தான் வரும். இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புதுசாக நான் வண்டி எடுக்கிறேன், கார் எடுக்கிறோம்னா சனி பகவானுக்கு எதிர்பார்ப்பு பிடிக்காது. நான் அரசியலுக்கு போகிறேன், மேல் படிப்பு படிக்கிறதுக்கு நான் அமௌண்ட்டு கட்டுறேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் நான் போகிறேன், இந்த மாதிரி வந்து எதிர்பார்ப்பு, ஒரு வண்டியை எடுத்து நான் ஓட்டி சம்பாரிச்சிடுறேன், இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக பிடிக்காது. சரிங்களா? அதனால் அசையாத சொத்துல போடுங்க, தப்பு இல்லை. இடம் வாங்குறீங்களா, தாராளமாக வாங்குங்க. மண்மனை வாங்குறீங்களா, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறீங்களா, இதெல்லாம் தாராளமாக செய்யலாம். எங்கள் சாமி இருக்கிற கடனை கட்டினா போதும், இதெல்லாம் நம்ம வாங்க வேண்டிய நேரம் இல்லை, எனக்கு வந்து கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற வரைக்கும் இருக்குது அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி ஆச்சரியப்படுறதுக்கே இல்லை. ஏன்னா மீன ராசிக்காரங்களுக்கு 30% வருமானம் வருதுன்னா 70% கண்டிப்பாக பார்த்தோன்னா உங்களுக்கு கடன் பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஏழரைன்றது மட்டும் இல்லை, இன்றைக்கி உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைன்றது பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். அப்போ அந்த 3ஆம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் இப்போ 7ஆம் இடத்துல நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு பார்த்தீங்களா? அப்போ 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு போகணும். 8ஆம் இடம்ன்றது வந்து ஆயுள் ஸ்தானத்துக்கு போகணும். பொதுவாக ஒவ்வொரு மனிதனுக்கும் 8ஆம் இடத்துக்கு போய் ஒரு சொந்த ஆட்சி கிரகம் உட்காந்துட்டாருன்னா அவங்களுக்கு மண்ணு மனை அமைக்கக்கூடிய யோகம், ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய யோகம், வீட்டுக்கடனை கட்டக்கூடிய யோகத்தை கண்டிப்பாக கொடுத்துருவார். ஏன்னா மண்மனை சார்ந்தது இன்றைக்கி சொத்து வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லது நடக்கணும்னா 8ஆம் இடம் நமக்கு நல்லா இருக்கணும். ஆயுள் ஸ்தானமும் மண்மனைக்கு சார்ந்த இடம் 8ஆம் இடம். அந்த 8ஆம் இடத்துக்கு அதிபதி 8ஆம் இடத்துலேயே வந்து ஆட்சியை உக்காந்தாருன்னா இப்போ உங்களுக்கு நல்லா இருக்கும். எப்போ? புரட்டாசி மாதம் 3ஆம் தேதியிலிருந்து புரட்டாசி மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிரச்சனை எல்லாம் ஓரளவுக்கு சால்வ் ஆகிடும்.
அதே மாதிரி புதன் பகவான் வந்து இப்போ 6ல் பகையாக இருக்கிறார். 6ஆம் இடம்ன்றது வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, பஞ்சாயத்து, கடன், தேவையில்லாத சங்கடம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மீன ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்தில் விபத்து, நஷ்டம், தண்டம், ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா தண்டம் கட்டியிருப்பீங்க. மற்றவங்களால் பிரச்சனை அனுபவிச்சிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா புதன் பகவான் வந்து இப்போ எங்கே இருக்கிறாருன்னா சிம்ம ராசியில் ஒரு பகையாக இருக்கிறாரு. அப்போ அந்த சிம்ம ராசியில் இருக்க வேண்டிய புதன் பகவான் வந்து அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா தன் சொந்த வீட்டுக்கு கன்னி ராசியில் போய் அவர் ஆட்சியாக உக்காந்துருவார். அப்போ இந்த மாதத்தில் 2 கிரக பயிற்சி இருக்குது. புதனும் போய் ஆட்சியாக உட்கார்றாரு, சுக்கிரனும் போய் ஆட்சியாக உட்கார்றாரு. அப்படி உட்காரக்கூடிய ஒரு தருணம் தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அப்போ புத்திரஸ்தானத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ 100% உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சந்திர பகவான். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய அமைப்பு சுய ஜாதகத்தில் இன்றைக்கி கிரக சேர்க்கை எப்படி இருக்கிறாரு அப்படின்றத ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் 7ஆம் இடத்துல பொதுவாக 7, 8ல் சனியோ சுக்கிரனோ இருந்தால் திருமணம் கண்டிப்பாக தாமதம் பண்ணுவார். அப்போ உங்களுக்கு சுய ஜாதகம் 7, 8 நல்லா இருக்கா? அப்போ இது தவிர உங்களுக்கு நாகதோஷமோ செவ்வாய் தோஷமோ இருந்தால் இதனால கூட நம்மளோட வளர்ச்சி தடைப்படுத்தலாம். ஏன்னா பொது பலனில் சொல்லும் போது ராசி வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். ஆனால் அதே சுய ஜாதகத்துக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா லக்னம் வச்சு பலன்கள் சொல்லுவாங்க, திசா புத்தி வச்சு பலன்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா? எப்படி பார்த்தாலும் மீனராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா இந்த 7.5 குறையிறதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் நான் என்ன சொன்னேன்னா எள்ளும் சோறும் காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடுங்க. ரெண்டாவது நவகிரகத்தை சுற்றுங்க, எள் தீபத்தை விளக்கு பொருத்துங்க. இது மூணும் செஞ்சீங்கன்னா ஏதோ தலைக்கு வர்றது தலைப்பா கூட போகும். ரெண்டாவது நான் முன்னே சொன்ன மாதிரி இந்த 3ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய எதிர்பார்ப்பு கண்டிப்பாக கொஞ்சம் நல்லா இருக்கும். சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் இது எப்படி இருக்குதுன்றதை பார்த்துட்டு அனுபவித்து பார்த்துட்டு சொல்லுங்கள். சரிங்களா? கமெண்டில் சொல்லுங்கள், நான் கேட்டுக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது கேட்குற டவுட் இருக்குதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு உண்டான பதில் நான் சொல்கிறேன். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஆல் ஆப்ஷன் பட்டனை கொடுத்துக்கோங்க. சரிங்களா? இதை தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளோ நேரம் என்னோட காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேங்க. நன்றி.